தாந்தோலி பிள்ளை ஒரு கதை சொன்னார் கடைசியா, ரொம்ப நன்னா இருந்தது. லக்ஷ்மியை விட்டான், சரஸ்வதியை விட்டான், கடைசியில சத்தியத்தை பிடிச்சிருந்தான். நான் அதையும் விட்டு விட்டு மாஸ்டரை பிடிச்சுட்டு இருக்கேன். என்னடா இது இப்போ சத்தியம் இல்லையா அப்படின்னு சொன்னாக்க, சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் வித்தியாசம் கிடையாதுன்னு மாஸ்டர் ரொம்ப ஸ்பஷ்டமா சொல்லியிருக்கார். எது எப்போ தேவையோ அதை பிரயோகம் செய்யறது தான் சத்தியம். யுத்தம் செய்யற காலத்துல அம்பு வீசணும். சுதர்சன சக்கரம் எடுக்கணும்னா கிருஷ்ண பரமாத்மா கையை தூக்கினா சுதர்சன சக்கரம் வரணும். ஐயோ அவனை அடிக்கிறியேன்னு அர்ஜுனன் கதறினான்னா அப்பா காலம் வந்து கொடுத்து அவனுக்கு போறதுக்கு. என்ன நீதான் அன்புனுடைய வடிவம், கோபாலன், நீயே எப்படி சொன்னா எப்படி அப்படின்னா நான் சொல்றேன் ஏற்றுக்கொள்றேன். ஐயோ என் மாமனார் நிற்கிறாரே, மாமா நிற்கிறாரே, மருமகன் நிற்கிறானேன்னாக்க உனக்கு யார் மாமா, மருமகன் யாரு, உனக்கு அத்தை யாரு, தந்தை யாரு, நான் எப்படி கொல்றதுன்னு, நீ எவன்டா கொல்றதுக்கு, நான் ஏற்கனவே கொன்னாச்சு, நீ அம்ப விடு, அவங்க தானே மறிச்சு போவாங்க. அதனால சத்தியத்துக்கு கூட இங்க இடம் கிடையாது. சத்தியம் வா அசத்தியம் வா வேதத்தோட வாக்கு உண்டு, எல்லாத்தையும் மீறி போகணும். கீதையினுடைய ஒரு பெரிய உபதேசம் என்னன்னா எல்லாத்தையும் விடு. ஏன்னா சத்தியம் அசத்தியம் என்று கூட துவந்தத்துக்குள்ள அடங்கிறது. சத்தியம் இருக்கிற இடத்துல அசத்தியம் இருக்கும், அசத்தியம் இருக்கிற இடத்துல சத்தியம் இருக்கும். வெளிச்சம் இருக்கிற இடத்துல நிழல், பலம் இருக்கிற இடத்துல பலகீனம், மெய் இருக்கிற இடத்துல பொய், புகழ் இருக்கிற இடத்துல அவமானம், பொருள் இருக்கிற இடத்துல பிச்சை. இதெல்லாம் ஆப்போசிட்ஸ். இது இருந்தா அது இருக்கத்தான் செய்யும். லக்ஷ்மி சரஸ்வதியும் சேர்ந்து போனானா இதனால்தான் ரெண்டும் ஏமாத்தம். பணத்தினால ஒருத்தன் ஏமாறுறான், கல்வினால இன்னொருத்தன் ஏமாறுறான். நான் ப்ரொஃபசர் சார் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்றான் ஒருத்தன் வந்து. இன்னொருத்த சார் நான் பணக்காரன், என்னாலெல்லாம் கீழே எல்லாம் உட்காந்து தியானம் பண்ண முடியாது, ஏர் கண்டிஷன் ரூம் வச்சிருக்கீங்களா நீங்க மெடிடேஷன் ஹால்னு கேட்கறான். நான் ஒரு பெரிய பணக்காரன் டெக்ஸ்டைல் மில் ஓனர்கிட்ட பச்சை பச்சையா கேட்டேன், ஒரு தூக்கிட்டு போச்சு ஏர் கண்டிஷன் பாடையில தூக்கிட்டு போறாளா, இல்ல எரிக்கச்சே ஏர் கண்டிஷன் நெருப்பு ஸ்பெஷலா உனக்காக உருவாக்க போறாளா? அக்னியில ஒரு சரீரம் ரோஸ்ட் ஆக போகுது. இப்போ இருந்து பழகிக்கும், கடைசி காலத்துல அவ்வளவு கஷ்டப்படாது. நிஜமாவா சொல்றேங்க அப்படின்னா, ஆமான், ஒன்னு உனக்கும் அப்படிதான் எனக்கும் அப்படிதான். பெரிய பெரிய மகர்ஷிகள் அப்படிதான் போனார். கிருஷ்ண பரமாத்மா காலில் ஒரு அம்பு அடிச்சு போனார். ராமபிரான் தற்கொலை சரயு நதியில் இறங்கி. சோ சரீரம்னு உண்டாச்சுன்னா சரீரம் அப்படித்தான் போகணும், வேற வழி கிடையாது. தங்க பல்லாக்குல நீங்க தூக்கிட்டு போனாலும் நெருப்புல வச்சுதான் இருக்கணும். இல்ல பிணந்தின்ன கழுகுகளுக்கு அதை கொண்டு அர்ப்பணம் செய்யணும், பார்சி மதத்துல செய்யறார். இல்ல பூமியில அதை அடக்கம் பண்ணி பூகள்லாம் சாப்பிடும்படியாக முஸ்லீம் பண்ற மாதிரி பண்ணணும், கிறிஸ்டியன்ஸ் பண்ற மாதிரி பண்ணணும். சரீரத்துக்கு வேற வழி கிடையாது. சோ லக்ஷ்மி சரஸ்வதி வச்சு நம்ம திண்டாடுவானே, புகழும் பேரும் பணத்தை வச்சு நம்ம திண்டாடுவானே, கல்வியை வச்சு திண்டாடுவானே, சத்தியத்தை வச்சுட்டு நம்ம திண்டாடுவானே. இப்போ இவர் இருந்தாரு ஒரு பெரிய சக்கரவர்த்தி, அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, எப்பவுமே நான் பொய் சொல்ல மாட்டார், நிஜமே சொல்லி வாழ்ந்தவர் ஹரிஷ்சந்திரன். உங்களுக்கு ஞாபகம் இருக்காருன்னு தான் கொஞ்சம் சோதிச்சு. என்ன எல்லாரும் பள்ளிக்கூடத்துல படிச்சவா இப்ப ஞாபகம் இருக்கோ இல்லையோ, எல்லாரும் ஞாபகம் வச்சுருக்கீங்க. ஹரிச்சந்திரனுக்கு எந்த நிலவையில வந்து நின்னாங்க. சோ அதெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. சத்தியம் சொல்றதுன்றது அதுவும் கடவுளை சேர்ந்ததுதான். கடவுளுடைய லட்சணங்கள் இதெல்லாம். கேவலம் மனுஷனா பொறுத்தவன் நான் எப்பவுமே சத்தியம் சொன்னவன் சொல்றதுக்கு யாருமே கிடையாது. சத்தியம் செய்ய முயன்றுட்டு இருக்கேன் சார், முடியலை இல்லையா? எந்த மனுஷன் இருக்கான் மானிட வாழ்க்கையில பிறந்தவன் எவனாலையும் முடிஞ்சிருக்கா இது வரைக்கும்? பொய் சொல்லாமையே வாழ்ந்தவன் இருக்கானா? கொள்ளையடிக்காதவன் வாழ்ந்த இருக்கானா? தவறு செய்யாம இருக்கானா? கிடையாது. இருக்கேன்னு சொல்றவன் பொய் சொல்றான். சோ அதனாலதான் இந்த மூன்று படிகள் ஒருத்தர் எடுத்து சொன்னாரு. வேதத்துல ஒண்ணு சொல்லியிருக்கு, கீதையில ஒண்ணு சொல்லியிருக்கு, மாஸ்டர் இப்படி சொல்றாருனாக்க நம்ம செய்யறது, நம்ம பேசுறது, நம்ம கருதுறது எல்லாத்துக்குமே பொறுப்பு அவன்கிட்ட கொடுத்துட்டான்னா இப்ப சத்தியமா அசத்தியமா அவன் பாத்துக்கிறான். எனக்கு என்ன கவலை அதை பத்தி, நீ போய் செய்யடான்னு நமக்கு ஒன்று சொல்றார், அது எனக்கு கடமை. கடமையில சத்தியமும் கிடையாது, அசத்தியமும் கிடையாது, பொய்யும் கிடையாது, மெய்யும் கிடையாது. இப்ப மாஸ்டர் சொல்றார், போ இந்த தபாலை வந்துட்டு கொடுத்துட்டு வா. தபால்ல என்ன எழுதியிருக்கு? ஒன்னு சென்ட்ரல் ரீஜன்ல தூக்கியிருக்கேன்னு எழுதியிருக்கலாம். இன்னொருத்தருக்கு இந்த கடிதம் வந்த உடனே தற்கொலை செய்து கொள் அப்படின்னு எழுதியிருக்கலாம். அவன் சத்தியமான இருந்தான்னா, ரியல் அபியாசியா இருந்தான்னா அப்படியே விழணும். இந்த கிளியை பத்தி ஒரு கதை நான் எழுதியிருக்கேன் பிளாசம்ஸ் இன் தி ஈஸ்ட்ல.
கதை படிச்சவா இருப்பாங்க, யாராவது இருக்காளா இங்க? ஞாபகம் இருக்கா? ஒரு கிளியை கூண்டுல வச்சு ஒருத்தன் ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான் பதினெட்டு வருஷ காலமா தங்க கூண்டுல. அவன் எங்கேயோ மிடில் ஈஸ்ட்ல ஒரு சுல்தான் வச்சுப்போமே, அவன் பாரத தேசத்துக்கு வரான். எங்க பார்த்தாலும் கிளி பறந்துட்டு இருக்கு. அந்த கிளி சொல்லித்தான், அப்பா எனக்கு வந்து ஃப்ரீடம் எப்படி கிடைக்கும்னு கொஞ்சம் கேட்டுட்டு வா எங்க சமுதாயத்துல போய். அந்த மாந்தோட்டத்துக்கு போனேன்னு எக்கச்சக்க கிளி இருக்கும், எல்லாம் எனக்கு வேண்டி வா, எனக்கு சொந்தக்காரன், பதில் வந்து எனக்கு சொல்லு. ஆஹா, அது கூட நான் உனக்கு பண்ண மாட்டேன்னா பதினெட்டு வருஷ காலமா எனக்கு இவ்வளவு இன்பம் கொடுத்துருக்க, உன்னால எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி புகழ், கேட்டுட்டு வரேன். அங்க போய் எல்லாம் காரியத்தெல்லாம் முடிச்சான். கடைசியில மாந்தோட்டம் வழியா போச்சே. திடீர்னு அவனுக்கு ஞாபகம் வந்தது, ஐயோ நம்ம கிளிக்கு வாக்கு கொடுத்துருக்கோமே. பார்த்தா எங்க பார்த்தாலும் கிளி, என்கிட்ட கூண்டுல ஒரு கிளி இருக்கு, அதுக்கு எப்படி விமோசனம் கிடைக்கும், லிபரேஷன் கிடைக்கும்னு கேட்டு சொல்லிட்டேன்னா ஒரு கிளி டப்புன்னு போயிட்டு விழுந்துடுச்சு, செத்து போய். ஆடாடா என்ன இது விசேஷமா போச்சே, கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லை, செத்து போய் தொலைஞ்சு விட்டேன்னு திரும்ப சொல்றான் ரொம்ப உதாசமா, சோகபாவம். கிளி வந்த உடனே கேட்கறது, கேட்டீங்களா என் பிரச்சனத்தை? ஆமா கேட்டேன். என்ன பதில்னா, ஐயோ நான் பதில் கால் சொல்றதுக்கு முன்னே அந்த கிளி அப்படியே செத்து விழுந்து கொடுத்துருந்தான். அதை கேட்ட உடனே இந்த கிளி செத்து விழுந்து கொடுத்து கூண்டிலேயே. என்னடா இது அல்ப ஆயுசு, அதுவும் போச்சு இதுவும் போச்சு, எங்கிட்ட தான் ஏதோ தவறு இருக்கு, சரி இப்போ வானே இதை விட்டு தொலை பொண்ணு கதவை திறந்து அந்த கிளியை எடுத்து அப்படி தூக்கி போடுறான், அப்படியே பறந்து போறது. என்ன இப்படி செஞ்சு விட்டியேன்னா, அதான் எனக்கு பதில் தான், நீ செத்து போ, அதில் தான் உனக்கு விமோச்சனம். செத்து போன மாதிரி லிவிங் டெட் கண்டிஷன் பாபுஜி திருப்பி திருப்பி சொல்றார். நான் செத்து போன உயிரில்லா பிணம் மாதிரி ஆனப்புறம் எனக்கு சத்தியம் எது, மெய் எது, பணம் எது, பொருள் எது, புகழ் எது, ஏது எங்கே இருந்து வரும், யாருக்கு கொடுப்பா? பணத்துக்கு நம்ம அலங்காரமா பண்றோம், இருக்கிறதெல்லாம் கயட்டின்னு அனுப்புறோம். இது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். பெண்மணி செத்து போனா உடனே அது காது மூக்கெல்லாம் கயட்டி இந்த பத்திரமா எடுத்து வச்சுக்கோடி அப்படின்னு அழுதுண்டே சொல்லி அனுப்புறான். அங்க போனா அது மேல இந்த சாணி வராட்டியை விட்டு நல்லா அடிக்கப்பட்டு இருக்கிற புடவையும் ஒரு உண்டு விடுறான். சேலை அவனை சேர்ந்தது. ஏண்டான்னா எப்படி வந்தியோ அப்படிதான் போக முடியும். அதான் ஒரு லோகத்தினுடைய நிர்பந்தம், அதான் நம்மளுடைய கடமை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் பேசுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. நமக்கு என்னதான் இருக்கு பின்ன சஹஜ் மார்க்கில் அப்படின்னாக்க, அவுத்து விட்ட கழுத மாதிரி நான் சுத்தலாமா, காலை உதச்சுன்றதுலாம் இல்லை. கடமையும் இல்லை, கண்ணியமும் இல்லை, கட்டுப்பாடும் இல்லை. ஆனா மாஸ்டர் கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் பண்ணிட்டு இருந்தாலும் உன் வாழ்க்கை தானே எப்படி அமையணுமோ அப்படி அமைஞ்சு போகும்னார். சத்து முன்னே எனக்கு யாரோ சொன்னார், சார் இங்கிலீஷ்ல தான் ரொம்ப படபடன்னு எல்லாரும் கோவிச்சுக்க முடியாது, இங்க வார்த்தை பேசிவிட்டீங்க, இப்ப தமிழ்லையானு கொஞ்சம் நல்லா பேசுங்கோ.
ஒரு மெசேஜ் மாதிரி ஏதாவது சொல்லுங்க. எனக்கு ஒண்ணு தோணித்து, இப்போ பொருள்களுக்கெல்லாம் அது அதனுடைய ஒரு இது இருக்கு, சுபாவம்னு சொல்றோம் நம்ம. புளி புளிக்கும், உப்பு கரிக்கும், மிளகாய் காரமா இருக்கும் இல்லையா? இப்ப மிளகாய போய் நீ இருப்பாறு மிளகாயா மாறுன்னா அது எப்படி மிளகாய் மாறும்? மாறாது. அந்த மாதிரி எனக்கு இருக்கிற சுபாவம் அந்த சுபாவம் தான் வெளியில வருது எப்ப பேச வந்தாலும். ஆனா ஒண்ணு மாத்திரம் உங்களுக்கெல்லாம் ஒரு உறுதியா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நான் என்னதான் திட்டினாலும் அன்பா திட்டுறேன். திட்டுறது உங்களுடைய நலத்துக்காக, உங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு எடுத்து சொல்லுது. இந்த மாதிரி குறைகள் இருக்கு, இதை விளக்கினால் நன்னா முன்னேறலாம். இப்போ ஒரு பலூன் இருக்கு, ஹைட்ரஜன் ரொப்பின பலூன் பெருசா நம்ம நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு வாங்குறோம். ஒரு சின்ன நூலை வச்சு கட்டிவிட்டோம்னா தொலைஞ்சது, அது இங்கே கிடக்கு. அதை கட் பண்ணோம்னா போச்சு ஆகாசத்துல. அந்த கட்டிங்குக்கு ஒருத்தன் கட் பண்ணக்கூடியவனும் கத்திரியவனும் கையில. ஐயோ நான் நூல் எப்படி கட்டுறது சார், அது பஞ்சா இருந்தது, பஞ்சு ஒரு செடியில வளர்ந்தது, அதுவும் உயிர் இல்லையா அப்படின்னா, உயிரை வெட்டினா தான் லிபரேஷன். சஹஜ் மார்க்கத்தில் ஒரு ஒரு மிக சிறந்த விஷயம் என்னன்னா, நம்மள வாழ வச்சே லிபரேட் பண்றார். பாபுஜி மகாராஜ் பல முறை சொல்லியிருக்கார், மற்ற மார்க்கங்கள்ல லிபரேஷன் இருந்தால் கூட அது வந்து விதேக முக்தி தான். உயிரோடு இந்த சரீரத்திலிருந்து நடமாடி கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு முக்தி கிடையாது அப்படின்னு எல்லா மார்க்கமும் சொல்றது. சஹஜ் மார்க் ஒண்ணுதான், உயிர் இருக்கும் போதே லிபரேட்டட் கண்டிஷன் அடையலாம். எப்படின்னா அதான் லிவிங் டெட் கண்டிஷன் இருக்கணும். உயிரோட உள்ளவன் உயிர் இல்லாதவன் போல் ஒரு பொம்மையாக ஆடணும். அவன் கையில போடான்னா போகணும், வாடான்னா வரணும், உட்காருனா உட்காரணும், படுனா படுக்கணும், செத்து போனா சாகணும். அதுக்கு தகுதி உள்ளவா, தைரியம் உள்ளவா சஹஜ் மார்க்கத்துல அவசியமா முன்னேறுவா. அதை பத்தி சந்தேகமே கிடையாது. முன்னேற்றம் ஏது? அப்புறம் எது முன்னேறுறது, எங்கே முன்னேறுறது? ஒரு தடவை எனக்கு ரொம்ப வருத்தம். பாபுஜி மகாராஜ் பக்கத்துல நான் உட்கார்ந்துருக்கேன் ஷாஜான்பூர்ல, நாலு பேர் வந்து இங்க இருந்தோ கர்நாடகால இருந்து இருக்கிறேன். We want to be in central region அப்படின்னா நான் சி யூஸ்லெஸ் ஃபெலோஸ் நினைச்சேன். அல்ப பசங்களா, புத்தி கட்டவங்களா, எல்லாம் அட்வான்ஸ்டு ப்ரிசெப்டர்ஸ். நான் வாலிய கேட்டேன், அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கச்சே நீ வேற எந்த ரீஜன்ல இருக்க முடியும்?
அரசன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கச்சே அரண்மனை. அவன் குடிசையில தான் உட்கார்ந்து இருக்கட்டுமே, அரசன் வசிக்கும் இடம் அரண்மனை. அரண்மனைக்கு அரசன் போறதில்லை, அரசன் இருக்கிற இடம் தான் அரண்மனை. சாது வசிக்கும் இடம் ஆசிரமம், கடவுள் வசிக்கும் இடம் கோவில். கக்குசிலே நீங்க கொண்டு ஒரு மூர்த்தியை வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சுக்கோன்னா அது கோவிலா போறது. இல்லடா அது கக்குஸ் தான், கடவுள் இருக்கச்சே அது கோவில். நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சில் ஒரு ஆலயம் சொன்னா பார்த்துட்டு போறதுல அர்த்தம் இல்லை. அர்த்தம் உண்டா? வைத்தியர் இருக்கிறது மருத்துவமனை இல்லையா? பணம் இருக்கிற இடம் வங்கி, உணவுப் பொருள் இருக்கிற இடம் ஹோட்டல். இல்ல சார், ஹோட்டல்ல தான் சாப்பாடு கிடைக்கும். இல்ல, சாப்பாடு கிடைக்கும் இடம் ஹோட்டல். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நம்ம என்ன சொல்றோம், எல்லாம் போன பிறகு நமக்கு முன்னேற்றம் ஏது, ஏற்றம் ஏது, விழறது ஏது, போறது ஏது, வரது ஏது? அவர் ஜேபுல போட்டு எங்க போறாரோ அங்க நம்ம போக வேண்டியது. வாடான்னா கூட போறோம், கடைன்னா கடக்கிறோம். அதனாலதான் பாபுஜி நாயை ரொம்ப புகழ்ந்து இருக்கிறார். டிஓஜி டாக், அது திருப்பி எழுது ஜிஓடி காட் அப்படின்னு அவர் பல முறை சொல்லியிருக்கார். நாய் தான் அவருக்கு ரொம்ப இஷ்டம். ஏன்னா அது ஃபெய்த்ஃபுல், முதலாளிகிட்ட ரொம்ப ஃபெய்த்ஃபுல். முதலாளி சொன்னதை கேட்கும். முதலாளி ஊர்ல இல்லைன்னா பத்து நாள் இருந்தாலும் அது கேட்லயே படுத்துட்டு கிடக்கும். அவன் வந்த அப்புறம் தான் வாழை ஆட்டி சாப்பிட போகும். நம்ம என்ன பண்றோம், மாஸ்டர் என்னடா இது எட்டு மணி ஆச்சு, எட்டரை மணி ஆச்சு, அவர் சாப்பிட காணும். சனியன் ஒவ்வொரு நாள் இப்படிதான் லேட். இன்னொருத்தன் சொல்லலாம், ஏ நான் மீட்டுக்கார கூட மீட்டுக்காவது கத்திரிக்காவது சும்மா பம்பு அடிச்சுட்டு உட்காந்துருப்பாருங்க. பாபுஜி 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 என்ன பேச்சு வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் பாபுஜி பேச்சு. நமக்கு தெரியாத பாபுஜியா? நான் பார்க்கலையா, நீ பார்க்கலையா? சிச்சி அப்படிலாம் சொல்லாதாடா, பாவம் அவர் தூங்காம ஏசியில போராடுற அவர் தூக்கம் இல்லையா? இப்படியே நம்ம அக்கோ போர் பண்ணிட்டு அவர் சாப்பிட்றதுக்கு முன்னு போய் சாப்பிட்டுட்டு அவர் குளிக்கிறதுக்கு முன்னு சட்னு வா, ஏண்டா அவருக்காக அந்த பாத்ரூம், ஏண்டா அவர் வந்தாருன்னா காலி பண்ணி கொடுப்பாலும் இல்லையோ? அவன் அங்கேருந்து கிளம்பிச்சே இங்க பாத்ரூம் காலி ஆயிடுமே, உனக்கு ஏண்டா இந்த இடைஞ்சல், போய் சட்டு சட்டு குளிச்சுட்டு வாடா. குளிச்சுட்டு இருக்கச்சே அவர் வந்து கதவை தட்டினா சட்டுன்னு வந்து விடு வெளியில துண்டு கட்டிட்டு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குருவை வச்சுண்டு அவனை கேவலப்படுத்தி பரிகாசமா பேசி என்ன இருந்தாலும் நம்ம குளிக்காம அவர் மனசு கேட்காதடா. என்ன சொல்லியிருக்கார்? மார்னிங் மெடிடேஷன் வித் டியூ என்னது with due attention to bodily and mental purity சொல்லிருக்காரோ இல்லையோ?
அதனால நம்ம குளிக்க வேணுமா முதல்ல? நான் கடைசியில வந்து உட்கார முடியுமா? அவர் that's all begin சொல்லுச்சே, மடையா குளிச்சுட்டு வா. சோ காரணத்து மேல காரணம் நம்ம இங்க இருந்தோம், நம்மளுடைய புத்தியில இருந்து உண்டாக்கி அவர் எப்படி வேணா குளிப்படுறா. பாப்பானா இருந்தவர் இன்னைக்கு காயஸ்த காயஸ்தன்னு தன்னை சொல்லிட்டு சுத்துறார். அவருக்கு என்ன குளியல் வேண்டியிருக்கு? பாபுஜி குளிச்சாரா டெய்லி? உனக்கு தான் தெரியும் இல்லையா, பாபுஜி எத்தனை தூரம் சொல்லியிருக்கார். Do you want me to bathe today? கட்டுக்கு no Babuji, you don't require bath. Yes, I think so. அவர் குளிச்சா என்ன குளிக்காட்டான்னு சரி, நம்மளதான் குளிக்க சொல்லார் காலக்காலத்தால் இந்த பச்சை தண்ணியில. எதுக்கு இதெல்லாம் உதாரணமா சொல்றேன்னா, நம்ம வாழ்க்கையில ஃபுல்லா என்ன இருக்குன்னாக்க hypocrisy, fill to the brim அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவா. அதாவது அந்த தலை வரைக்கும் ரொப்பிய விஷயம் என்ன இருக்கு நம்ம வாழ்க்கையிலன்னா ஹிப்பாக்ரசி. ஹிப்பாக்ரசி தமிழ் மொழி என்னது? பொய் பித்தலாட்டம். எனக்கு தெரிஞ்ச வார்த்தை நான் சொல்றேன், பொய் பித்தலாட்டம் தான். ஒரு நபர் வந்து அவர் பிள்ளைகிட்ட சொல்றார், பாபுஜிக்கு ஒரு பத்து ரூபா மணி ஆர்டர்ல இருப்புன்னு. இவன் போய் கொடுத்துட்டு வந்துட்டான் கையில. இல்லப்பா நான் தான் மாசம் அங்க போச்சேன். இல்லடா மடையா, பத்து ரூபா மணி ஆர்டர்ல இருப்பு, அப்போனும் அதை பார்த்து ஒன்னு ஞாபகம் வரும் அவருக்கு. கையில கொடுத்தானா மறந்து போடுவார், யாரு கொடுத்தான்னு கூட அவர் கண்ணுக்கு தெரியாது. இது பிரைபரியா, கரப்ஷனா, லஞ்சமா, கூலியா, எதோட சேர்க்கலாம்? இத்தனையும் அவர் சகிச்சுண்டு பரவாயில்லைன்னு ஒரு புன்னகையோட, என்ன இருந்தாலும் என் பசங்கள் தானே. இப்போ குழந்தை அப்பனை வந்து காலால் எடுத்து அடிக்கிறது, மூணு மாசம் குழந்தை உதைக்கிறது, என்ன குழந்தை அடிக்க முடியுமா உடனே கையை தூக்கி? அவன் முத்தம் எடுத்துக்கிறான். நான் தூக்கி கதை வேண்டாம், ஐயோ என் குழந்தை எப்படி என்ன உதைக்கிறது பாருடி அப்படின்னு ஆட்டுக்காரியும் கூட்டம் முத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து முத்தம் கொடுக்குறான். அதனால அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கிடைச்சா விடாதேன்னு அவர் சொல்லியிருக்கார். மாஸ்டர் கிட்ட வர வரைக்கும், அவரை ஏற்றுக்கொள்ற வர வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லா பூர்ண சுதந்திரம் உண்டு. எவன் மாஸ்டர் எவன் மாஸ்டர் இல்லைன்னு பரிசோதித்து அவனை வந்து செலக்ட் பண்ணி ஏற்றுக்கொள்றதுக்கு. ஏற்றுக்கொண்ட அப்புறம் அவர் என்ன சொல்றார், கட்டிக்கோ அவனை பிடிச்சிருந்தார். இப்படி இல்லை, கயத்தால போட்டு கட்டிக்கோ, எங்கேயான அவனும் போல விட்டுவிட்டு போக போறானே. சோ இது கல்யாணம் மாதிரி. கல்யாணம் ஆகிற வரைக்கும் எந்த பையன் வேணா எந்த பொண்ணை வேணா பார்க்கலாம். என்ன பத்து பொண்ணு பார்த்து தானே கல்யாணம் ஆகுது. ஒவ்வொருத்தர் நூறு பொண்ணு பார்த்து விட்டு கல்யாணம் பண்ணிக்கிறா. அதுல ஒரு ரெக்கார்ட் எத்தனைடா பார்த்த? அஞ்சு. சி, நான் தொண்ணூத்தி ஒன்பது பார்த்தேன்டா, நூறாவது போய் மாற்றிட்டு விட்டேன். பாம்பு போட மாதிரி தொண்ணூத்தி ஒன்பதுல நேரம் இறங்கி விட்டான் மூணுக்கு. அதனால இதெல்லாம் ஹாஸ்யமா ஏன் பேசுறதுன்னா, காத்தால கோபத்துக்கு வந்து இது தயிர் சாதம், அது புளியோரை, இது தயிர் சாதம்.
ஆனா கூட கூட சில கருத்துகளும் சொல்றதுக்கு போயிருந்திருக்கேன். I hope you have all accepted it. என்னத்தினாலன்னா அடைக்க அணைக்கிற கை தான் அடிக்கிற கை தான் அணைக்கும்னு சொல்லுவா. நான் அடிச்சு பார்த்தேன், பிரயோஜனம் உண்டோ இல்லையோ தெரியல. இப்ப அதனால உங்களை எல்லாம் அணைச்சுண்டு எதிர்காலத்திலும் உங்களை அணைச்சு செல்ல முடியாத என் கட்டளையை, என் கடமையை நான் பூர்த்தி செய்வேன்னு ஒரு உறுதி வாக்கு உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த வெள்ளி விழாவில் உங்களை அத்தனை பேரும் பாராட்டி, நான் இருக்க மாட்டேன், இருந்தாலும் இந்த சென்டர்ல பொன் விழா, வைர விழா, பிளாட்டினம் விழா படிப்படியாக கொண்டாடணும்னு மாஸ்டர்கிட்ட நான் கிரேஸ் பண்படியா வேண்டிக்கொண்டேன். நன்றி.